எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கேள்வி ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு கேள்வி வந்திருக்கு. என்ன கேள்வின்னு சொன்னால், அண்ணா, எலி என்ன காரணமாக வெயில் பட்ட சில மணி நேரத்தில் உயிர் பிரிகிறது? எலி வந்து வெயில் பட்ட கொஞ்ச நேரத்திலேயே செத்து போயிடுது, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, எலி வந்து வெயில் பட்ட சில மணி நேரங்கள் இறக்குறதுக்கு பிரதான காரணம் எலியின் உறுப்புக்கள், உடல் உறுப்புக்கள் வந்து செயலிழக்கிறதான். எலி வந்து ஒரு இரவு நேர விலங்கு. இதுக்கு வந்து மனிதர்களை போல வியர்வை சுரப்பிகள் இல்லை, உடலை குளிர்விக்கிறதுக்கு வியர்வை சுரப்பிகள் இல்லை. இதுக்கு பதிலாக எலிகள் வந்து தங்களோட உடலை குளிர்விக்கிறதுக்கு வாலில் காணப்படுற இரத்த நாளங்களை நம்பி வாழுது. இதே நேரத்தில் ஒரு எலி வந்து அதிக அளவு வெயிலுக்கு இருந்துன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு சொன்னால், குறிப்பிட்ட சில மணி நேரங்களில் அந்த எலியின் உடல் வெப்பநிலை அப்படின்றது மிக கடினமாக அதிகளவான அளவுக்கு உயரும். குறிப்பிட்ட அளவை தாண்டி இந்த வெப்பநிலை போக்கைக்குள்ள எலியின் உடல் வந்து வெப்ப பக்கவாதம் அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படும். இந்த வெப்ப பக்கவாதம் ஏற்படுறதால எலியின் உடலில் காணப்படுற இரைப்பை, சிறுநீரகங்கள், இரத்த அமைப்புகள், மூளை போன்ற உறுப்புகள் செயலிழக்க தொடங்கும். இதால் எலி வந்து இறப்பை சந்திக்கும். எலி மட்டுமாண்டு கேட்டால் இல்லை, எலி போன்ற மிகச்சிறிய பாலூட்டி விலங்குகள், குறிப்பாக இரவு நேர பாலூட்டி விலங்குகள், அதிகளவான விலங்குகள் இந்த வெப்ப பக்கவாதத்தால் பாதிக்கப்படுது. அதிகளவான வெப்பநிலையால் இறப்பை சந்திக்குது.